ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க தெரியாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா,
எனக்கு எல்லாமே தெரியுன்ற விஷயத்த தான் நம்ம முன்னோட்டி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
கட்டாயம்.
எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா உண்மையா பார்த்தா இங்க தெரியாதுன்ற விஷயம் அதை புரிஞ்சிக்கவே முடியல. அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதான் நான் சொல்லுவேன் அதிகமா, தெரியாதுன்றது உங்களுக்கு தெரியாது, உண்மைதான்.
ஆமா, உண்மை.
தெரியாதுன்றது உங்களுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும்னு மட்டும் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். தெரியுன்றதுக்கு அர்த்தம் என்ன? ஒரே விஷயம், தெரியும்னா அர்த்தம் என்ன? ஒரு செயலை சரியா செயலை செய்யக்கூடாது, சரியான செயலை செய்யணும்.
எனக்கு இது செய்ய தெரியும்.
இதுதான் அதுக்கான அர்த்தம். உண்மைதானே?
ஆமா, ஆமா.
தெரியும்னா அதான் அர்த்தம். ஆனா தெரியும்னு சொல்லுவோம், ஆனா சரியா செயலை எல்லாரும் செய்வோம். அப்ப அதுக்கு போய் தெரியும்னு அர்த்தமா?
ஆனா என்ன கேட்டு நான் சரியா செய்யறேன் தெரியுன்ற மாதிரி.
நீ சரியா செய்யல, ஆனா சரியா செய்ய நீ சொல்ற, உண்மைதானே?
ஆமா, ஆமா,
இப்போ ஒரு சின்ன விஷயம் பாருங்க, சிம்பிள் விஷயம். இப்போ நம்ம உடம்புக்கு எது கெடுதல் தருமோ அதை நம்ம செய்யக்கூடாது, உண்மைதானே?
ஆமா. உண்மைதாங்க,
உண்மையா இல்லையா?
உண்மைதான். ஆனா அது ஆமா,
ஆனா நம்ம செய்யறோம். அப்ப எனக்கு தெரியும்னு சொல்றோம். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
தெரியலன்னு அர்த்தம்.
அதுதான். இப்போ நம்ம ரீசன் பார்த்தோம், இப்போ நம்ம மாமிசம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு கெடுதல் அப்படின்றது எல்லாரும் சொல்றாங்களா?
ஆமா,
ஏன்னா இப்ப மாமிசம் சாப்பிட்டா அந்த நோய் செரிக்காது, இப்போ ஒரு விஷயமா முதியோர்கள் சாப்பிடக்கூடாது, உடல் நோய் விட்டுறவங்க சாப்பிடக்கூடாது சொல்றாங்களா?
கண்டிப்பா. ஆமாங்க.
சொல்றாங்க தானே? ஆனா நம்ம எல்லாம் சாப்பிடுறோம்ல.
ஆமா, சொல்றாங்க. ஆமா, சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம்.
ஆனா அவங்களை கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தெரியும் என்ன அர்த்தம்? தெரியும்னா அது சாப்பிடாம இருக்கணும், உண்மைதானே அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
தெரியும்னா சாப்பிடாம இருக்கணும், அதுக்கு பேர் தான் தெரியும்னு அர்த்தம். நீ தெரியும்னு சொல்லிட்டு சாப்பிட்டா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்றதை நம்ம சொல்ல மாட்டேன்றோம், தெரியும்னு சொல்றோம்.
அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்.
ஆமா, நீ தெரியலன்னு சொன்னாதான் அந்த மாதிரியான செயலை செய்யாத அளவுக்கு ஒரு சூழல் விட்டு தெரிய வரும். அப்படி செய்ய மாட்டேன். தெரியும்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படி உனக்கு அதை பத்தி புரிய வரும்? எப்படி அதை நிறுத்துவ? பண்ண முடியாதுல்ல உன்னால.
கண்டிப்பாங்க,
எதனா ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்றாங்க, அதை நீ கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப உங்களுக்கு தெரியலன்றதா அதை தெரிஞ்சுக்க முடியும். யாருன்னா ஒருத்தர் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே இது தெரியுமே அப்படின்னு நீங்க சொல்லிடுறீங்க. தெரியும்னா அது எப்படி நடந்துக்கணும், அப்ப தெரியும்னா நீ எப்படி பேசுவ, நீ எப்படி நடந்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு, உண்மைதானே?
உண்மைதாங்க.
தெரியும்னா அதான் அர்த்தம். ஆனா ஒருத்தர் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, ஆனா தெரியும்னு மட்டும் சொல்றீங்க. சொல்லிட்டு நீ அவர் மாதிரி இருக்கணும்னா இருக்க மாட்டேன், உன் விஷயத்தான் நீ இருப்ப. அப்ப அதுக்கு போய் தெரியும் அர்த்தமா?
தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு தான் அர்த்தம். நீங்க தெரியலன்ற வார்த்தை சொல்றதுக்கு எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. நீ தெரியலன்னு சொல்லும் போது இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் விஷயம் சொல்லி கொடுக்குறாரு, அவர் சொல்லி கொடுக்குறாங்க, அங்க போய் நிக்கிற, நிற்கும் போது அவருக்கு தெரியலன்னு அவர் கேட்பாரு, நான் சொல்ல தெரியலன்னு கேட்பாரு. தெரியலன்னு சொன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. எந்த விதமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கலாம்னு அவர் பார்ப்பாரு. தெரியலன்னு சொன்னா தெரியும் சொன்னா என்ன சொல்லுவாரு?
கண்டிப்பா. எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? தெரியும் நீ சொல்லிட்ட, நான் அப்புறம் இப்படி இல்லை இப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல முடியாது. அப்படி தெரியலன்னு சொன்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கரெக்டா கொடுப்பாரு.
அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும்.
இல்ல உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கலாம்னு ஒரு எண்ணத்தை அவர் யோசனை பண்ணி சொல்லுவாரு. தெரியலன்னு சொல்லிட்டானே, எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும், அதுக்கு மேல தெரியல, அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாரு.
கண்டிப்பா.
இல்ல சுத்தமா தெரியல, அதுக்கேற்ற மாதிரி சொல்லி கொடுப்பாரு. இல்லை நீ தெரியும் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது.
எதுவுமே.
இது வந்து சொல்லிக் கொடுக்குற நபரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. உனக்கு தெரிஞ்சுக்கிற சூழல் கூட அந்த மாதிரி அமையாம போகும். தெரியும்னு சொல்லிட்டா நீ தெரியும்னு சொன்ன சூழல் உனக்கே அமையணும்.
ஆமா,
தெரிஞ்சுக்கிற மாதிரி சூழல் அமைய வேண்டிய வேலையை இல்லாம போயிடும். புரியுதுங்களா? ஒரு செயல் கூட அதே போல தான். ஒரு செயல் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த செயல் கூட உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்ப அந்த செயல் உனக்கு வர வேண்டிய வேலை இல்லை.
நீ தெரியலன்னு சொன்னா அந்த மாதிரி செயலை வந்து அந்த விஷயத்தை தெரிய வைக்கும். ஒரு நபர் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட தெரியலன்ற ஒரு வார்த்தையை சொன்னா அவங்க எப்படி சொல்லிட்டு புரியலாம் சொல்லி புரிய வச்சு தெரிய வச்சிருவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கலாம். உண்மைதானே? அப்ப நம்ம தெரியலன்ற ஒரு வார்த்தையை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
உண்மைதாங்க.
அப்ப நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம யோசனை பண்ணிப்போம். நம்மளுக்கு தெரியலன்னா தெரியலன்ற கமெண்ட்டை கொடுக்கணும். தெரியலன்ற கமெண்ட் கொடுக்கும்போது தெரிய வைக்கிற சூழல் உருவாகும், இல்ல தெரிய வைக்கிற நபர் வருவாங்க, முன்னாலே தெரிஞ்சுக்க முடியும். ஆனா நீ தெரியுன்ற எண்ணம் மட்டும் ஓட்டு இருந்துச்சுன்னா அது நீ தெரிஞ்சுக்க முடியாது. உண்மைதானே?
எனக்கு தெரியுன்ற விஷயம் சொல்லும் போது அந்த விஷயத்தை
ஆமா, நீ தெரியும்னு ஒரு விஷயம் சொன்னா நீ எதையும் ஒண்ணுமே
கத்துக்க முடியும்.
தெரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும்.
உண்மை. அந்த விஷயம் தெரிய வைக்காமலே போயிடும்.
ஆமா, இப்ப தெரியாதுன்ற ஒரு வார்த்தை, தெரியாதுன்றது தப்பாலாம் கிடையாது. தெரியாது சரியான வார்த்தை. ஏன்னா தெரியாதுன்னா தெரிய வரும்.
உண்மை.
எனக்கு தெரியும்னு சொன்னா தெரிய வராது.
கண்டிப்பாங்க.
உண்மைதானே? என்னால முடியுன்றது வேற, எனக்கு தெரியுன்றது வேற.
உண்மைதான்.
முடியுன்றது முயற்சி பண்ணும்போது முடிஞ்சிடும். தெரியுன்றது நீ முடிச்சதுக்கு அப்புறம் சொல்ற வார்த்தை, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் உன்னை செஞ்சதுக்கு அப்புறம் சொல்லக்கூடிய வார்த்தை தான் எனக்கு தெரியுன்ற வார்த்தை.
கண்டிப்பா.
உண்மைதானே? அப்ப நீ தெரியாது எப்படி தெரியும் சொல்றீங்க?
உண்மைதான்.
அப்ப இந்த எண்ணம் எல்லாருக்குள்ளயும் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து தெரியும்னு சொன்னா நம்ம கிட்ட ஒரு நல்ல ஓகே தெரியுமா அப்படின்னு ஒரு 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 கருவம் நம்ம கிட்ட, நம்ம கொஞ்சம் இது இந்த எண்ணம் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
இம்ப்ரெஷன் இது
இது வந்து ஒரு நன்மை பண்ணாது. இதை ஒண்ணு ஒரு எந்த ஒரு செயலுமே தெரிய வைக்காத பண்ணக்கூடிய ஒரு வேலை வந்து உங்ககிட்டயே இருக்குது. தெரியும்னு சொன்ன ஒரு வார்த்தையினால. முடியும்னு சொல்றது சூப்பர், தெரியாத தெரியும்னு சொல்றது சூப்பர். ஆனா தெரியாத விஷயத்தை தெரியும்னு சொல்றது சூப்பர் கிடையாது.
சூப்பர் இல்ல. கண்டிப்பா.
அது உனக்கு எதையுமே தெரிய வைக்காத பண்ணிடும்.
அந்த
அதுல உனக்கு என்ன நன்மை வரப்போகுது? நீ என்ன அறிவை பெற போற? என்ன அனுபவத்தை பெற போற?
உண்மை.
என்ன விஷயத்தை நீ தெரிஞ்சுக்க போற? முடியாம போயிடும். தெரியாதுன்னு சொல்லும் போது வந்து ஒரு நல்ல ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா தெரியாதுன்றது என்னால எனக்குள்ள என்ன இருந்தா கரெக்டா வெளிப்படுத்தணும்னு அர்த்தம். எனக்கு ஏதாவது தேவையை நீ வேணும்னு கேட்கறன்னு அர்த்தம். நீ தெரியலன்னு அர்த்தம் இதுதான்.
ம்.
தெரியலன்னு சொன்னா எனக்கு ஏதாவது தேவை இருக்கு அது கேட்கறன்னு அர்த்தம். நீ உனக்குள்ள என்ன என்ன தோணுச்சோ அந்த எண்ணத்தை கரெக்டா வெளிப்படுத்தணும்னு அர்த்தம். உண்மைதானே?
உண்மைதாங்க.
தெரியாத சொல்றது ஒரு அடிப்படையில் கூட அர்த்தம். அது தெரியலங்க அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு தெரியலன்னு அவ்வளவு இருந்தா சொல்லிட்டாருப்பா, நம்ம என்ன சொல்லி அப்படின்னு வந்துருவோம். நீ தெரியும்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு.
அங்க எந்த ஒரு விஷயமே இது காட்டாம.
எந்த ஒரு ரியாக்ஷனுமே அங்க நடக்காத போயிடும். அப்ப நம்ம தெரியாதுன்றதை தெரியாதுன்னு சொல்லணுன்ற எண்ணம் நம்ம கிட்ட முதல்ல வரணும். அது வராது. நம்ம நாலு பேர் முன்னாடி எனக்கு தெரியல எப்படின்னு சொல்றது, நீ அதை பார்க்காத, உனக்கு தெரியல தானே, அப்ப நீ அப்ப எப்படி தெரிஞ்சு பார்த்த? நாலு பேர் இருக்கிறாங்களே நம்ம சொல்லணுமா சொல்லணும், தெரியலையா தெரியலன்னு சொல்லு, அது உனக்கு நன்மை பண்ணும். ஏன்னா உங்ககிட்ட உனக்கு தேவைன்றது இப்ப நீ தெரியலன்னு சொல்றதும் எனக்கு ஒரு தேவைன்னு கேட்டு வாங்கிறது ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா உனக்கான துன்பத்தை நீக்கிக்கிறேன்னா எனக்கு தேவைப்பா, எனக்கு துன்பமா இருக்குது, எனக்கு காசு வேணும், இல்ல ஒரு சூழல் வேணும், இல்ல ஏதோ ஒரு நபர் வேணும், இல்ல ஏதோ ஒரு பொருள் வேணும், நீ கேட்டாதான் கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உண்மைதானே? இருக்குது ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா நீ அப்ப கேட்டாதான் கிடைக்கும். அப்ப அதே போலதான் இப்ப தெரியாத வந்து சொல்ற வார்த்தை இதுக்கான வார்த்தை தான். அப்ப எனக்கு தெரியலப்பான்னா அப்ப சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் தெரியலன்றது என்ன அர்த்தம்? ஒரு பொருள் என்கிட்ட இல்லை, எனக்கு வேணும்னு அர்த்தம்.
தேவன்.
அப்ப தேவைன்னு அர்த்தம். அப்புறம் அது கொடுப்பாரு.
உண்மைதாங்க.
இதுக்கான அர்த்தமே அதான். அப்ப தெரியலன்றதை நம்ம சொல்லும் போது உனக்கு தேவையான விஷயம் தெரிய வந்துடும், உனக்கு கிடைக்காத விஷயம் கிடைக்க வந்துடும்.
சிம்பிள். இனி இதுவே நம்ம இதெல்லாம் நம்ம வந்து நம்ம லைஃப்ல டே லைஃப்ல நம்ம கொண்டு போக வேண்டிய ஒரு நல்ல விஷயம். இதே எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணணும், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். தெரியல விஷயம் தெரியலன்னு சொல்லுப்பா, அப்ப தெரிய வரதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா.
நீ தெரியும்னு சொல்லிட்ட அப்படின்னா அந்த சூழல் உனக்கு ஏற்படாத போயிடும், அதை நீ கத்துக்க முடியாத போயிடும். அதனால தெரியாத தெரியும்னு சொல்லு. ஆனா ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது முடியுமான்னு கேட்டா முடியும்னு சொல்லு, என்னால பண்ணுவேன்னு சொல்லு, அந்த சொல்லு.
முடியும். கான்ஃபிடென்ட்டா
அதே போல ஒரு விஷயம் தெரியாதா அது தெரியாதுன்னு சொல்லு, அது தெரிய வரதுக்கு சூழல் அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்ப நம்ம எல்லாரும் பாருங்க, மாமிசம் சாப்பிடுறது உடலுக்கு கெடுதல்னு எல்லாருக்கும் தெரியும். அது இப்போ நம்ம ஒரு நார்மலா மாமிசம் சாப்பிட்டா ஒரு சிம்பிள் ஆச்சு தான். நம்மளுக்கு ஒரு உடல்ல ஒரு வலி இருக்குது, அதே வலி இங்க எல்லா ஜீவராசிகளும் இருக்குது. நம்மளுக்கு கையில அடிச்சா ஒரு வலி வலிக்கும், அதே வலி இங்க எல்லா ஜீவராசிகளும் வலிக்கும், நீங்க எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
இப்ப நம்ம சாப்பிடுறது தப்புங்க, சாப்பிடாதீங்க, ஜீவராசி சாப்பிடாதீங்க, காய்கறி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம சொல்லும் போது எல்லாரும் சொல்லுவாங்க எனக்கு தெரியுமே அப்படின்னு.
ஆமா, எனக்கு தெரியுமே.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அது நான் இப்போ நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் பண்றேன் வச்சுங்களேன், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு குழந்தை குட்டி இருக்கும், அதுக்கு பாசம் இருக்கும், அதுக்கு உடம்புல ஆச்சுன்னா உடம்புல வலிக்கும், ரத்தம் வரும், அது எவ்வளவு துன்பமா இருக்கும் பாருங்க, வேண்டாங்க.
ஆமா.
இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு தெரியுமேன்னு சொல்லுவாங்க. தெரியும் என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கு தெரியும் அது இதெல்லாம் வாவுன்னு, நான் அதெல்லாம் சாப்பிடல, ஓகேவா? ஏன்னா இப்ப எனக்கு வலிக்குது, அதே போல அதுக்கு வலிக்குதே, ரெண்டும் நானும் ஒண்ணு தானே, நான் விட்டுட்டேன்.
ஆமா. அந்த வலி நமக்கும் தெரியும்.
அந்த வழியை நான் உணர்ந்துட்டேன், நான் விட்டுட்டேன். நான் இப்ப எனக்கு தெரியுமா, எனக்கு தான் தெரியும்னு அர்த்தம். இதை நான் நார்மலா சாப்பிட்ற வாழ்க்கை சொல்ல வச்சுக்கலாம், அவங்க எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அப்ப ரெண்டுமே எனக்கும் தெரியும்னு அர்த்தம், அவங்களுக்கு தெரியும் அர்த்தம். அப்ப நான் தெரியும் சொல்லி நான் விட்டுறது சரியா, தெரியும் சொல்லி செய்யறது சரியா?
தெரியும் சொல்லி விட்டா தானே சரியா இருக்கும்.
அப்போ நீ தெரியும்னு என்ன அர்த்தம் அதுக்கு பேரு? நீ தெரியும்னு சொன்னா செய்யக்கூடாதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்படி தெரியும்னு சொல்லி செய்யணும்னு அர்த்தம், உனக்கு தெரியலன்னு அர்த்தம்.
உண்மைங்க.
புரியுதுங்களா? இப்ப என்ன மாதிரி பச்சு பாருங்க.
தெரியும். ஆமா.
நீ தெரியலன்னு சொல்லிட்டு போ, நீ செய், நான் வானான்னு சொல்ல. தெரியலன்னு சொன்னா ஒரு நாள் அது தெரிய வரதுக்கு வாய்ப்பா இருக்கும். உன்னை தப்ப சொல்லியாவது கொடுப்பாங்க உனக்கு, இல்ல உனக்காக அது அறிவு வந்துடும்.
அந்த விஷயத்துல இருந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்க கிடைக்கணும்.
ஆமா, நீ ஈஸியா அதை புரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரியும் தான் நீ சொல்லிட்ட அப்படின்னா அப்ப என்ன ஆச்சு, நீ தெரிஞ்சே நான் செய்யறேன்ற மாதிரி நீ சொல்ற. ஆனா நீ தெரியாம தான் செய்யற, ஆனா உனக்கு அது தெரியல, நீ அதை ஒத்துக்க மாட்ற.
தெரியல. ஆமா.
நீ என்ன சொல்ற, நீங்க சொல்றது நான் பார்த்தேன், நீங்க சொல்றத நான் கேட்டேன், எங்கேயோ ஒரு நடக்கிற நிகழ்வு நான் பார்த்தேன், அப்ப எனக்கு தெரியும் தானே. தெரியும்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நிகழ்வு நீ செய்யாம இருக்கிறது ஒண்ணு மட்டும்தான் தெரியும்னு அர்த்தம். அதை செய்வேன்னா உனக்கு அது தெரியலன்னு அர்த்தம். பார்த்த பார்த்த செய்யறது எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீயும் பார்த்த, நீயும் சாப்பிட்ட, எல்லாம் பண்ண, ஆனா உனக்கு தெரியாம தான் பண்ணிருக்கிற, உன் அறியாமல் நடந்த நிகழ்வு தான் அது. அப்ப அதுக்கு பேர் தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு அர்த்தம்.
அதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது தெரிய வர்றதுக்கான வாய்ப்பு.
ஆமா, நீ அதை இல்ல ஆமாப்பா அப்படின்னு எப்போ உனக்கு தோணி இல்ல செய்ய மாட்டேன்னு நீ என்னைக்கு சொல்றியோ அன்னைக்கு தான் உனக்கு அது தெரிய வந்ததுன்னு அர்த்தம். உண்மைதானே? இப்ப ஏதோ ஒரு செயலு ஒருத்தன் சொல்லி கூட இப்படிலாம் பண்ணம்பான்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டேன், தெரியும்னு சொல்லிட்டு நீ அவங்க கூட்டின்னு விட்டு செய்யாம வேண்டாம் போய் பாத்துருக்கீங்களா?
உண்மைதாங்க.
நான் நிறைய இடத்துல பாத்துருக்கேன். தெரியும்ன்றாங்க, கூட்டின்னு விட்டாங்க ஒண்ணுமே தெரிய கம்முன்னு வேடிக்கை பார்ப்பாங்க. இப்ப நீ தான் தெரியும்னு சொன்ன வேடிக்கை பாக்குற, அப்புறம் தான் கிட்ட எனக்கு தெரியாதுங்கன்னு. நீ தெரியாதுன்னு சொன்னா நான் அங்கேயே நான் விட்டு வந்திருப்பேன், இவ்வளவு தூரம் கூட்டு வந்திருக்க மாட்டேன், இங்க கூட்டு வந்திருக்க, நீ முன்னாலே உன்னத்தையாவது வச்சு நான் செஞ்சிருப்பேன், அது இல்லாம ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னுவாங்க.
ஆமா.
இது எவ்வளவு பேர் காமெடி உருவாகுது பாருங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. இதனால என்ன வரப்போகுது? இதான் இவங்களுக்கு தெரியலன்னு சொல்றது ஒரு மாதிரியா கொஞ்சம் கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க.
ம்.
தெரியலன்றது சொல்லும் போது தெரிய வரதுக்கு வாய்ப்பா இருக்கும். நீ தெரியலன்ற வார்த்தை சொல்றதுக்கு நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். நீங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது இல்ல இல்ல.
இல்ல.
அப்படி இருக்கும்போது என்ன இருக்கு? உங்க எது தெரியல தெரியும். என்ன கூட நிறைய விஷயம் தெரியலன்னு கேட்டா ஆமா சொல்லணும். நான் வேற உண்மையா என் ஃபோன் நம்பர் தெரியாது, நான் பைக் ஓட்ட மாட்டேன், எனக்கு சுத்தமா படிக்க தெரியாது, எங்கேருந்து எங்கேயும் நான் போக மாட்டேன், யாரையும் நான் கூட்டினா போக கூட்டினா வருவாங்க, எனக்கு நிறைய விஷயம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் தெரியாது சொல்லுவேன்.
தெரியாத விஷயம் தெரியாது.
எனக்கு மாசம் என்னன்னே தெரியாது, உண்மையிலே மாசம் எனக்கு தெரியாது, ஒரு மாசம் மாசம் பேர் கூட தெரியாது, எனக்கு நிறைய விஷயம் தெரியாது. இப்ப தெரியாதுன்னு தெரியாது சொல்லும்போது நல்லா இருக்கும். இதே நான் சொல்றேன், தெரியாதுன்னு நான் சொல்றேன். நிறைய பேர் என் ஃபோன் நம்பர் ஐயா எனக்கு தெரியாதுன்னு என் கூட நான் கொடுக்குறேன் ஐயா நம்பர்னு. இப்ப நான் தெரியாதுன்னு சொன்னா அவர் கொடுக்குறேன்றாரு. இப்ப அவரு ஒரு ஹெல்ப் எனக்கு ஹெல்ப் பண்ணாம அவருக்கு சும்மா சொல்ல, இதை நான் தானே கொடுத்தேன், தெரியலன்னு சொல்றதுக்குள்ளே ஒரு நன்மை இருக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
இப்ப நிறைய எழுத தெரியாது ஏன்னு படிக்க தெரியாத நான் படிச்சு சொல்றேன், அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சதை நான் கொடுக்குறேன், எனக்கு தெரியாத அவங்க கொடுக்குறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப ரெண்டு பேரும் ஈக்குவலைஸ் ஆயிடும்.
கண்டிப்பாங்க.
எந்த விதத்துல நான் பெருசாகல, அவங்க கீழே ஆகல, ரெண்டு பேருமே எனக்கு ஒரு ஆமா எனக்கு தெரியாது நான் அவங்க சொல்லி கொடுத்தேன், எனக்கு தெரியாத அவங்க சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு, அவ்வளவுதான்.
ஈக்குவலான ஒரு விஷயம் இருக்கும்.
இப்ப தெரியாதது எவ்வளவு நல்லதா இருக்குது பாத்தீங்களா? இப்ப தெரியாதுன்ற வார்த்தை நம்ம சொல்றது நம்ம ஏன் கஷ்டப்படணும்? தவறு ஒண்ணு இல்லையா?
ஒரு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
தெரியாதத நீங்க தெரியாதது தெரியாதுன்னு சொல்லு, அது ரொம்ப நல்லது. உனக்கு தெரியும் எவ்வளவு இருக்குது இல்ல, அதை தெரியும்னு சொல்லிட்டு போ.
ஆமா.
அப்போ நீ தெரியாதது தெரியாதுன்னு சொல்லும் போது தெரிய வரது வாய்ப்பா இருக்குது. உனக்கு தெரிஞ்சதை தெரியும் சொல்லும் போது நீ சொன்னது சரியா இருக்குது வாய்ப்பா இருக்குது. அப்போ அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப தெரியாத தெரியாதுன்னு சொல்லும் போது உங்களுக்கு தெரிய வரதுக்கான சூழல் அதிகமா ஏற்படும்,
அதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு.
வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். யாராவது சொல்லிக் கொடுப்பான், தெரியாதுன்ற வார்த்தை இல்லாம ஆக்குவான் அவன். நீ தெரியாதுன்னு சொல்லும் போது, தெரியாதுன்னு சொல்லும் போது ஒரு அடிப்படுத்தல், தெரியாதுன்னு சொல்லும் போது எப்பா ஃபேக்டா பேசிட்டாம்பா அப்படின்னு ஒரு எண்ணம். இப்ப தெரியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்ப எதுவும் பேசக்கூடாதுப்பா. இப்ப தெரியாது கூட அர்த்தம் பாருங்க. இப்ப தெரியாததுக்கு தவறு பண்ணிட்டு தெரியாம நான் பண்ணிட்டேன் சொல்றேன் பாத்தியா, அவன் பண்ணிட்டேன் ஒத்துனால அப்படின்னு சொல்றான்.
ஆமா. ம்.
தவற ஒருத்த ஏத்துனா மன்னிச்சிடத்த சொல்லிட்டால நான் தான் பண்ணேன், புரியுதுங்களா சார்?
புரியுதுங்க.
அப்ப எப்படி அவன் அக்செப்ட் பண்ணான்? ஏன்னா தெரியாம பண்ணிட்டேன் நான், முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த வார்த்தை என்ன ஆயிடுச்சு, அதை அக்செப்ட் இல்ல இல்ல நான் தெரிஞ்ச போனா வேலை முடிஞ்சு போச்சு, பெரிய பிரச்சனைக்குள்ளாயிடும்.
ஆமா. ஆமா.
புரியுதுங்களா? அவன் உண்மையே தெரியாதான் பண்ணான், அதனால போல தெரியாத பண்ணிட்டு அவன் ஒத்துக்கிறான் அந்த இடத்துல.
தெரியாம தான் பண்ணாங்க.
அந்த தெரியாதுன்னு சொன்ன வார்த்தை அங்க காப்பாத்தவங்க. இப்ப தெரியாது பாருங்க எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பாங்க.
அதான் தெரியாதுன்றது தெரியாதுன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு தவறான சூழ்நிலை செஞ்சுட்டு கூட ஆமா தெரியாம நான் பண்ணிட்டேங்க நான் அவன்கிட்ட சொல்லிப்பாரு, ஆமா நான் என்ன பண்ண ஒத்துக்கு நான் பாவேன், தெரியாம பண்ணிட்டேன்டாம்பா விட்டுருப்பானோ. அதே மாதிரி நீ தெரியாத ஒரு விஷயத்த தெரியாதுன்னு சொல்லிப்பாரு, அந்த விஷயம் தெரிய வரதுக்கு பெரிய வாய்ப்பா இருக்கும். உன்னை எதெல்லாம் உங்களுக்கு தெரியல அதெல்லாமே உங்களுக்கு ஈஸியா இயற்கை தெரிய வைக்கும். ஏன்னா இங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னா அதை தெரியாதுன்னு சொன்னாதான் தெரிஞ்சுக்க முடியும். தெரியாத விஷயத்த நீ தெரியலன்னு சொன்னா தெரிஞ்சுக்கலாம், தெரியாத விஷயத்த நீ தெரியும்னு சொன்னா எங்களால் தெரிஞ்சுக்கவே முடியாது. அப்ப தெரியாதுன்னு சொல்றது சரியான வார்த்தை. தெரியாதுன்றது தெரியாதுன்னு நீங்க யூஸ் பண்ணுங்க, அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அது ஈஸியா தெரிஞ்சுக்கக்கூடிய சூழல் அது ஏற்படுத்தி கொடுக்கும்.
உண்மை, உண்மைங்க.
ஏன்னா அது என்னன்னா, நான் வந்து என்கிட்ட என்ன இருக்குதோ அதை நான் சொல்லிட்டேன்பா, நீங்க சொல்லி கொடுத்தா நல்லா. ஒரு அடிப்படைகளோட ஒரு அன்போட வெளிப்பாடு தான் தெரியாத தெரியாதுன்னு சொல்றது கூட. அப்ப தெரியாத தெரியாதுன்னு சொல்லும் போது ஒரு பெரிய தெரிதல் உங்களுக்குள் ஏற்படும். இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இங்க எல்லா விஷயத்துக்குள்ளயும் இந்த நிகழ்வு இருக்குது.
தெரியாதுன்னா அது தெரியாதுன்னு சொல்லுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரிய வச்சு புரிய வச்சு நீ யாருன்றது அறி. நீ யாருன்னு யாருக்கு தெரியுமா?
ம்ஹும்.
ஆனா அதுவே தெரியணுமா? நம்மளால ரொம்ப லேஸ்பட்ட ஆள் கிடையாது.
ஆமா.
எதை கேட்டாலும் நீ தெரியணுமா?
கண்டிப்பாங்க.
நீ தெரியும்னு சொல்லிட்டு என்ன வரப்போகுது? ஒண்ணும் வராது. தெரியலன்னு சொல்லி எல்லாமே வரும். தெரியலன்னு சொல்றது எனக்கு தெரிய வைக்கணும்னு அர்த்தம். அதுக்கு பேர் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அர்த்தம். உண்மைதானே?
உண்மைதான்.
தெரியலன்னு அர்த்தம் அதை நான் தெரிஞ்சுக்கினேன், நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அர்த்தத்துக்கு பேர் தான் தெரியலன்ற வார்த்தை. அப்ப தெரியலன்ற வார்த்தையை எங்கெங்க எது எது தெரியும், தெரியலன்ற தெரியலன்னு சொல்லுங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல கருணையா சரி எனக்கு தெரியலையா, நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியல அப்படின்னு எண்ணெய் மட்டும் வை.
ஆமாங்க.
அந்த எண்ணெய் வைக்கும் போது உனக்கு தெரிய வைக்கிறதுக்கான சூழ்நிலை இயற்கை தானா ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமே தெரியாத தெரியாதுன்னு சொல்லுங்க. அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க வைக்கிற சூழலை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரிங்களா? இதை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. தெரியாதுன்னா அது தெரியாதுன்னு சொல்லுங்க.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.